எங்கள் வீட்டில் 2 வருஷத்துக்கு மேலே ஒரு ஃப்ளவர் ஹார்ன் ஃபிஷ் இருந்துச்சு. 2 வாரத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாமல் செத்து போச்சு. இனிமேல் வந்துட்டு மீன்லாம் வாங்கக்கூடாது, டேங்கை ஒழுங்காக சேல் பண்ணிருங்கன்னு சொல்லியிருந்தேன். சரி சரின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து நாங்கள் புதுசாக டேங்க் செட் பண்ண போகிறோம், குட்டி குட்டி மீன் வந்துட்டு வளர்த்துக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி புதுசாக வந்துட்டு மீன் வாங்க போயிருக்காங்க. அந்த பீட்டாவா பேட்டாவா ஏதோ ஒரு ஃபிஷ் வந்துட்டு வாங்கி வளர்க்க போகிறாங்களாமா. மெயிலு ஃபீமேல்னுலாம் விட போகிறாங்களாம். இது வந்துட்டு ஃபீமேலாக்கும். அப்புறம் டேங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு நத்தையெல்லாம் வேறு வாங்கி விட்டுருக்காங்க. வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே 3 பேர் போய் சேர்ந்தாச்சு. நமக்கு எதுக்குடா இந்த வம்புன்னு சொன்னால் கேட்குறதே இல்லை. இப்போ பிளான்ஸ் எல்லாம் வேறு வச்சுருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு ஃபிஷ்ஷெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காதா, அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வீட்டில் இருந்துட்டு திடீர்னு செத்து போகும்போது சொன்ன பேச்சை கேட்குறதே இல்லை. நீங்கள் வந்துட்டு ஃப்ளவர் ஹார்ன் வாங்குறதா ஐடியாவில் இருக்கீங்கன்னா 1க்கு 100 வாட்டி யோசிச்சுக்கோங்க. ஆனால் அது வந்துட்டு ஒரு சூப்பரான மீனாக்கும், நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணும், ரொம்ப அழகாக விளையாடும் நம்மளோட. ஆனால் வந்து அதுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் நிறையவே வரும். அப்பப்போ அதுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டே இருக்கும். திடீர்னு வந்து அதோட கலர்லாம் போயிடும். இந்த மாதிரி அதுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும். நம்ம தனியாக வந்துட்டு அதை ட்ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால ஃப்ளவர் ஹார்ன் வாங்குறதா இருந்தால் யோசிச்சுட்டு வாங்குங்க. ஓகே.